இருக்க பொருட்கள் வச்சியே அல்சருக்கான ரெமடி ஒன்று செய்ய போகிறேன். வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா கொதிக்க வச்சு இந்த அளவுக்கு அதோட எசன்ஸ் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கிறேன். மணத்தக்காளியை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு தண்ணி சேர்த்துடலாம். அதோட ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். அதோட ஓமப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துடலாம். இப்போ அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஒரு மோர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது சாப்பிட்றதுக்கு 1/2 அன் ஹவர் முன்னாடி நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு 1/2 அன் ஹவர் முன்னாடி இது 3 டைம்ஸும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 10 டேஸ்லேயே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். 48 டேஸ் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அல்சர் குணமாயிடும். இந்த 10 டேஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். எனக்கு நான் இதை குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.